நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை ஃபோசைமில் மே இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. சுருதார்கள் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான விலை தள்ளுபடியில், சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரையான விலை தள்ளுபடியில் விற்பனையாகின்றன. லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. எப்பொழுதும் buy two get one free. நியோராவின் மலிவு விற்பனையில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் ஃபோசைமில் வரவேற்கின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக ஆதரித்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை ஹெயில் புரோன் கந்தசாமி ஆலய தேர் திருவிழாவில் நியோராவின் மெகா சேல் இருபத்தைந்தாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகின்றது. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை எழுபது வீதம் வரையான விலைக்கழிவில் ஆடை திணுசுகளை நீங்கள் தெரிவு செய்ய முந்திக் கொள்ளுங்கள். ஹெயில் புரோன் கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழாவில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனையை தவறவிடாதீர்கள். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் புதிய கல்வி அமைச்சர் மாணவர்கள் கை தொலைபேசி பாவிப்பதை கட்டுப்படுத்த திட்டமிட்டு வருகின்றார்.
ஜெர்மன் நாட்டின் புதிய கல்லூரி கல்வி மந்திரியான காரின் பிரின் என்பவர் ஆரம்ப பாடசாலைகளில் கைத்தொலைபேசிகளை பாவிப்பது சம்பந்தமான புதிய கட்டளை ஒன்றை தான் பிறப்பிக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். கூடுதலாக Germany யின் பாடசாலை மாணவர்கள் கூடுதலான நேரங்களை கைத்தொலைபேசியில் செலவிடுகின்ற காரணத்தினால் இவர்களுடைய கல்வி தராதரமானது குறைவடைந்துள்ளதாக கூறியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் ஆரம்ப பாடசாலைகளில் ஜெர்மன் மூலம் நாடுதளாவிய ரீதியில் இந்த பாடசாலை நேரங்களில் கைத்தொலைபேசி பாவனையை தடை செய்ய தான் உத்தேசித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். கூடுதலாக இந்த பாடசாலைகளில் கைத்தொலைபேசியை பாவிப்பது அன்றைய பாவிக்காமல் விடுவது பற்றிய முடிவுகளை மாநில கல்வி மந்திரியே முடிவெடுத்ததாகவும், இதே வேளையில் இந்த குருன்ஷூலன் சொல்லப்படுகின்ற ஆரம்ப பாடசாலை விடயத்தில் Germany யுடைய சமஷ்டி கல்வி மந்திரியானவர் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
சக்சன் மாநிலத்தில் கொலை சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது.
சக்சன் மாநிலத்தில் பதினாறு வயதுடைய இளைஞன் ஒருவர் இருபத்தொரு வயதுடைய ஒரு பெண்ணை கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சக் சக்சனில் ட்ரேசன் ட்ரேசன் பிரதேசத்தில் உள்ள பிரதேசத்தில் அமைந்துள்ள காட்டு பிரதேசத்தில் இவ்வை இவ்வகையான கொலை சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசத்தில் இளைஞர்கள் ஒன்றாக களியாட்ட நிகழ்வு ஒன்றை நடத்தியதாகவும் பின்னர் இந்த ப இந்த இளைஞர்கள் போதைப் பொருளை உட்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதினாறு வயதுடைய இளைஞனானவன் அதி கூடுதலான போதைப் பொருளை நுகர்ந்து நுகர்ந்து கொண்ட காரணத்தினால் இவர் நிலை தடுமாறி இந்த கொலையை செய்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்டு பிரதேசத்துக்காக பிரதேசம் ஊடாக சென்றவர்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியதன் அடிப்படையில் பின்னர் போலீசார் இந்த இறந்த உடலை கண்டுபிடித்ததாகவும், இதே வேளையில் பின்னர் களியாட்டம் நடந்த நிகழ் இடத்திற்கு போலீசார் சென்றிருந்த பொழுது இந்த பதினாறு வயதுடைய இளைஞனான இளைஞனுடைய கைகளில் இரத்தங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பதினாறு வயதுடைய இளைஞனானவன் நிலை தடுமாறி இருந்ததாகவும் பின்னர் இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
Germany நாட்டில் தற்பொழுது குடும்ப ஒன்றிணைவு குறைவடைந்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டிற்கு குடும்பங்கள் ஒன்றிணைவு ஒன்றிணைவு திட்டத்தின் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து வருகின்றவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு குறைவடைந்து வருகின்றதற்கு முக்கிய காரணங்கள் காரணமாக வெளிநாடுகளிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்கள் கூடுதலாக ஏ ஒன் ஏ ஒன்று என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் மொழி தகுதிகான் பத்திரத்தை ஜெர்மன் தூதராலயத்தில் சமர்ப்பித்தல் வேண்டும். இவ்வகையான இந்த மொழி தே பரீட்சையில் தேர்ச்சி அடைகின்றவர்கள் எண்ணிக்கையானது கடந்த ஆண்டு அறுபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளையில் முப்பத்தி எட்டு சதவீதமானவர்கள் இந்த தேர்வில் சித்தி அடையவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு தேர்ச்சி அடைந்தவருடைய எண்ணிக்கை அறுபத்தைந்து சதவீதமாக இருந்ததாகவும் கடந்த ஆண்டு இது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Germany யின் இடதுசாரி கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் Germany யின் வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு இவ்வகையான பதில் ஒன்று வழங்கப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான நடைமுறைகளை உள்துறை அமைச்சர் செயல்படுத்த திட்டம் தீட்டியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
Germany யின் புதிய உள்ளூராட்சி அமைச்சரான அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் வெளிநாட்டவருக்கு எதிரான பல கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக எல்லை பாதுகாப்பு, எல்லைகளில் வருகின்ற அகதிகளை உடனடியாக திருப்பி அனுப்பல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இதேவேளையில் இவர் சிஎஸ்யூ என்று சொல்லப்படுகின்ற பயனுள்ள பிராந்திய கட்சி ஒன்றினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஜெர்மன் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதியான கிறிஸ்டியான் போல் அவர்கள் Germany யில் இஸ்லாம் மதமானது ஒரு அங்கம் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். இதேவேளையில் இந்த கூற்றுக்கு எதிரான கருத்தை இந்த Germany யின் தற்போதைய உள்ளூராட்சி அமைச்சர் பிரதிபலித்திருக்கின்றார். அதாவது ஜெர்மன் நாடானது ஒரு கிறிஸ்தவ நாடு என்றும் இஸ்லாம் ஜெர்மன் நாட்டுக்கு சொந்தமானதில்லை என்ற இனவாதமான ஒரு கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் இவரது இந்த கருத்துக்கு ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியானது தனது வரவேற்பை வழங்கியுள்ளதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.
Germany நாட்டில் புதிய அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. இந்த புதிய அரசாங்கம் புதிய புதிய சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வருகின்றது.
Germany யில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது முட்டஷுட்சன் சொல்லப்படுகின்ற ஒரு பெண்ணானவர் கருவுற்றுள்ள நிலையில் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த பாதுகாப்பானது பாதுகாப்பு விடயத்தில் புதிய நடைமுறை ஒன்று கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கைத்தொலைபேசியல் விடயத்தில் அந்த கைத்தொலைபேசிகளுக்கு பாவனை செய்கின்ற பேட்டரி விடயத்திலும் புதிய நடைமுறை ஒன்றை கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக முட்டச்சுத்தன் சொல்லப்படுகின்ற இந்த விடயத்தில் ஒரு தாயானவர் பன்னிரண்டு கிழமைகள் கருவுற்றிருந்து இந்த கருவானது பின்னர் சிதைவுக்கு உள்ள உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் இந்த பெண்ணிற்கு முட்டைச்சுத்தன் சொல்லப்படுகின்ற பெண்களுக்கு பா வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு, குறிப்பாக இவர்கள் வேலைக்கு செல்லாமல் குறிப்பிட்ட காலங்களில் வீடுகளில் நிற்பதற்குரிய இந்த சட்டமானது இவர்களுக்கும் பொருந்தும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் கைத்தொலைபேசி விடயத்தில் புதிய நடைமுறை ஒன்று கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நேஷனல் ஃபட்ராக் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு புதிய சட்டமானது இதன் மூலம் புதிய கைத்தொலைபேசிகளில் இபிஆர்இஎல் என்று சொல்லப்படுகின்ற லேபிள் ஒன்று ஒட்டப்பட வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த கைத்தொலைபேசி இலக்க கைத்தொலைபேசிக்கு பாவிக்கின்ற பேட்டரியில் இந்த பேட்டரியானது எண்ணூறு தடவைகள் மின்சாரத்தை ஏற்றக்கூடிய நிலையில் இந்த பேட்டரிகள் இருத்தல் வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த கைத்தொலைபேசிக்கு வைக்கப்படுகின்ற பேட்டரியானது ஏழு வருடங்களுக்கு விற்கக்கூடிய நிலையில் இருத்தல் வேண்டும் என்றும் இந்த புதிய சட்டமானது தெரிவித்துள்ளதாக சில விடயங்களில் கூறப்பட்டிருக்கின்றது. இதே போன்று ஸ்ட்ரோம் அன்பீட்டர் என்று சொல்லப்படுகின்ற மின் மின்சாரத்தை வழங்குகின்றவர்களுடைய நிறுவனங்களை மாற்றுவதற்கு ஏற்ற வகையிலும் புதிய சட்டமானது இடமளிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மின்சாரத்தை வழங்குகின்ற ஒரு நிறுவனத்திலிருந்து மற்ற நிறுவனத்திற்கு மாறுவதற்கு அந்த தரவுகள் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மாற்றப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை ஃபோசைமில் மே இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை. சுருதார்கள் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான விலை தள்ளுபடியில், சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரையான விலை தள்ளுபடியில் விற்பனையாகின்றன. லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி. எப்பொழுதும் buy two get one free. நியோராவின் மலிவு விற்பனையில் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் ஃபோசைமில் வரவேற்கின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர்.